எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி வரைக்கும் லைவாக இருக்குது. இன்சூரன்ஸ் நம்ம ஒன் இயர் இருக்கிற மாதிரி போட்டு கொடுத்துடலாம். அந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருந்த ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூவா கேட்டிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் கேட்டிருந்தோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வால்க்ஸ்வாகனில் டைகன் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், லோக்கல் நம்பரில் இருக்குது. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஆர்எக்ஸ் இசட்டு. வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். வண்டி ஹுண்டாயில் வந்து ஐ டென் நியாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், மாடல் வந்து ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு, வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். வணக்கம், திருநெல்வேலி ஏஎன்ஆர் கார்ஸ்லேருந்து இந்த மந்த் கலெக்ஷனாக நம்ம ஷோரூமில் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் வெஹிக்கிள் இன்றைக்கி நம்ம ஷோரூமில் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். நம்ம கேட்டகரி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் பெட்ரோல் டீசல் வெஹிக்கிளாக இருக்கட்டும், ஒரு செவன் சீட் வெஹிக்கிளாக இருக்கட்டும், அதுபோக கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருக்கட்டும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்தே நம்ம ஸ்டார்டிங் இருக்குது. அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நம்ம ஷோரூமில் இன்னைய டேட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுபோக லோன் வசதி ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். நம்மளோட வெப்சைட்டு ஏ நம்ம இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, அது போக நீங்கள் கூகுளில் போய் ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலி டைப் பண்ணிங்கன்னா எல்லாமே நம்ம டீட்டெயில் வந்துடும். லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ரெட்டியார்பட்டி சாலையில் மேலப்பாளையத்தில் நம்ம அல்மேனா ஸ்கூலுக்கு எதிர்த்த மாதிரி இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் நியூரிஸ் ஹோட்டல் ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு ஐநூறு மீட்டரும், மேலப்பாளையம் ரவுண்டானத்துலேருந்து ரெட்டியார்பட்டி போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டரும் சென்டர் பாயிண்டில் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் அமைஞ்சிருக்கு. அதுபோக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான தகவல் நம்ம உடனே அப்டேட்டாக கொடுத்துடலாம். அதுபோக வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொண்டாலும் நம்ம ஃபோட்டோ எடிட் எல்லாமே அனுப்பி நம்ம கொடுத்துடலாம். வண்டி எல்லாமே ஒரு தரமான நல்ல ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிளாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான பெஸ்ட் வெஹிக்கிளாக இருக்கும். வாங்க, ரேட் வைஸுமே மற்ற மார்க்கெட் ப்ரைஸை விட நம்ம ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுக்கும். வண்டியும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா திருப்தியாக சந்தோஷமாக எடுத்து போகலாம். அதுபோக லோன் வசதி நம்ம எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தாராளமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துருக்கோம். லோயஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டு மேக்ஸிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் சிபிலில் எந்த ஒரு டிஃபால்ட்டும் இல்லை அப்படின்னா பெஸ்ட்டாக பண்ணி வந்துடலாம். சிபில் டிஃபால்ட் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு மாற்றி அமைச்சு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, நம்ம ஒன் பை ஒன் இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வெஹிக்கிள், அதாவது ஒரு அஞ்சு பேர் காம்பட்டாக போகிற அளவுக்கு ஒரு சின்ன ஃபேமிலி வெஹிக்கிள். டட்சனில் வந்து ரெடிகோ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஜஸ்ட்டு ஏசி பாசிட்டிவ் பவர்ண்டோட ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். இன்டீரியர் சீட்டு எல்லாமே பாடி எல்லாமே சுத்தமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபஞ்சாயிரம் கேட்டிருந்தோம். இதுக்கு லோன் வசதி உண்டு. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஏஎன்ஆர் காசு நேரில் சுற்றி பாருங்க, பெஸ்ட்டாக கிடைக்கும். இதுதான் நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி சுசுக்கியில் செலிரியோ டீஸ் பெட்ரோல் வண்டி.
விஎக்ஸ்ஐ மாடல் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும் இந்த வண்டியில். வண்டி ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் கேட்டிருந்தோம். இதுக்கு மேக்ஸிமம் நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி நம்ம திருநெல்வேலி ஏஎன்ஆர் காசில் இருக்குது. நேரில் வந்து சுற்றி பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். வண்டி ஏசி ஒர்க்கிங்கு, அது போக பாடிலையும் எல்லாமே சுத்தமாக இருக்கும். நாலு டயருமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. எடுத்து ஜஸ்ட் அப்படியே ட்ரை பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸுமே இந்த வண்டிக்கு லைவாக இருக்குது. லோன் வசதி ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், ஒரே owner, full and full company service. Mileage பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஆயில் சர்வீஸ் வரைக்கும் கம்பெனியில் லாஸ்ட்டாக பண்ணி வச்சிருக்கோம். வண்டி ஒரு டிஎன் எழுபத்தி ஆறு தென்காசி நம்பரில் இருக்கும். வண்டியில் ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். இதுவுமே ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டியை நம்பி வாங்கலாம், அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்கும். லோன் வசதி உண்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த ப்ரைஸு ரெண்டு எண்பத்தஞ்சு கேட்டிருந்தோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். லோன் வசதி உண்டு. ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம். ஷோரூமில் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷன் தான் இந்த நம்ம வண்டியை நம்ம ஷோரூமில் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டி, ஹுண்டாயில் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். மாடல் வந்து ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் தொண்ணூத்தாறு கோயில்பட்டி ஸ்டேஷனில் இருக்குது. ஒரே ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கும். வண்டி ஒன் லிட்டரு டர்போ இன்ஜின். வண்டியில் ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். ஏசி பவர் பவரோட ஒரு சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி அறுபஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். மேக்ஸிமம் லோன் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனலாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம் loan. All over Tamil Nadu loan வசதி உண்டு. வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஏஎன்ஆர் காசில் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். அடுத்ததாக ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் தான் நம்ம ஷோரூமில் ஒரு வண்டி பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்டோ எயிட் கிரேடு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு. நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் தான். வண்டி டிஎன் அறுபத்தொம்போது தூத்துக்குடி ஸ்டேஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ட்ரைவாக இருக்கும். வண்டி இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கேட்டிருக்கோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் லோன் வசதி உண்டு. வாங்க, பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வண்டி ஒரு நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக நம்ம ஷோரூமில் ஒரு டீசல் வேரியண்ட்டில் ஒரு ஹுண்டாயில் ஒரு ஐ டுவெண்ட்டி பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர். இதுவுமே கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டிரைவாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் டச்சப் எதுவுமே இல்லை. நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் தொண்ணூத்தொன்று சீர்காழி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ஒரு top model Asta, alloy wheel, A C, power steering, power window, air bag, rear வைஃபர்லேருந்து எல்லாமே வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். வண்டி சீட்டும் சரி அவுட்லுக்கும் சரி இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி எதுவுமே இல்லை. வண்டி தெளிவாக இருக்கும், நம்பி வாங்கலாம். வண்டி ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸு, இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். மேக்ஸிமம் லோனு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இது பண்ணி கொடுக்கலாம். பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரேன். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம ஷோரூமில் ஒரு ஃபோர்ட் ஃபிகோ ஒரு டீசல் வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா one lakh ten thousand kilometre ஓடி இருக்கும். வண்டி வந்து டீசல் வெஹிக்கிளில் மைலேஜ் ஒரு டுவெண்ட்டி டூ அபோவ் தரக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான் அந்த வண்டி. நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் not six Chennai ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ரெண்டு ஓனரில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும் இந்த வண்டியில். ஒரு ஃபோர்டுனாலே வண்டி வந்து உங்களுக்கு ஒரு ஓட்டுறதுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸு ஃபீலிங் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு வண்டி. இந்த வண்டியுமே மைலேஜ் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸு வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்டிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, லோன் வசதி உண்டு. ஒரு ஒன்று எண்பது வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வந்து பாருங்கள். வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஏஎன்ஆர் கார்ஸில் இருக்குது. அடுத்ததான் நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஹுண்டாயில் வந்து ஐ டென் நியாஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ட்ரை ஜஸ்ட் ட்ரைவாக இருக்கும். ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். இதோட டைப் பார்த்தீங்கன்னா மேக்னா, சிங்கிள் ஓனரில் இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் கேட்டிருக்கோம். நாலு டைமு பிராண்ட் நியூ டயர், இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி எதுவுமே இருக்காது. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. ரீபெயிண்ட் கூட இது வரைக்கும் ஆகலை. வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சே முக்கால் ரூபா வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. வண்டி வேணும்னு விரும்புகிறோம் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலியை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி ஒரு சூப்பரான குவாலிட்டியில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய ஒரு ஹுண்டாயில் ஐ டென் நியாஸ் நம்ம ஷோரூமில் இருக்குது. அடுத்ததாக ஒரு எட்டியோஸ் லிவாவில் வந்து ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு பெட்டரான ஒரு டீசல் வெஹிக்கிள் தான் நம்ம ஷோரூமில் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மேனுஃபேக்சரிங், பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கும். நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன்று அறுபத்தி நாலு டிரைவ் ஆயிருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் எழுபத்தி ரெண்டு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா டூயல் டோன் கலரில் டாப் பிளாக்லேயும் ஃப்ரண்டில் வந்து ஏதாவது பாடி ப்ளூலையும் ஒரு சூப்பரான கண்டிஷனில் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி போஸ்டிங் பவர்ண்டோட ஒரு Android music system, reverse camera எல்லாமே வந்துடும். அந்த வண்டியில் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. மைலேஜுக்கு பெஸ்ட்டு, நல்ல ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். இந்த வண்டி எடுத்து தாராளமாக ட்ரைவ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். லோன் வசதி உண்டு. மேக்ஸிமம் லோன் நாலு டு நாலு ஐம்பது வரைக்கும் பண்ணி தந்துடலாம். வண்டி ஒரு பெஸ்ட் கண்டிஷனில் இருக்குது. வாங்க நே நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வண்டியோட ஃபுல் டீட்டெயிலு நம்ம வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். நம்ம ஷோரூமில் ஒரு மாருதி ஈக்கோ வண்டிங்க. வண்டி ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள், ஒரு லேட்டஸ்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடலில் ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் டிரைவாக இருக்கும். வண்டி லோக்கல் நம்பரில் இருக்குது, டிஎன் செவன்டீனில் இருக்குது. ஒரு ஏழு பேர் தாராளமாக பயன்படக்கூடிய ஒரு வண்டி தான் இந்த மாருதி ஈக்கோ. வண்டியோட பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி யூஸுக்கும் ஆகும், அதுபோக ஒரு கமர்ஷியல் யூஸுக்கு ஒரு ஒர்க்கு விஷயமா எடுத்து போகிறதுக்கும் சரி, ஒரு ஜவுளி பிஸ்னஸ் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கும் இந்த ஈகோ நிறைய பேர் தேடி வராங்க. இது நம்ம கஸ்டமர் நிறைய கேட்டதுக்கு எனக்கு தான் அந்த வண்டி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். வண்டி ஒரு பெஸ்ட் வெஹிக்கிளாக இருக்கும். வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்டிருந்தோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில். நேரில் வந்து பாருங்கள். வண்டிக்கு மேக்ஸிமம் லோன் பார்த்தீங்கன்னா மூணு எண்பது வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாம். வண்டி திருநெல்வேலி ஏஎன்ஆர் காசில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாங்க, நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நம்ம ஷோரூமில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிளில் ஒரு ரெனால்ட் ட்ரைபர் தான் இந்த நம்ம ஷோரூமில் வச்சிருக்கோம். ஒரு ஏழு பேர் தாராளமாக பயன்படக்கூடிய ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள், ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு விரும்புறீங்க, இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். வண்டி ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் அப்படிங்கிறனால மெயின்டெனன்ஸுமே அந்த அளவுக்கு பெரிய பெரிய லெவலில் இருக்காது. ரெனால்டில் மைலேஜ் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு வந்து லிட்டருக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வரைக்கும் தாராளமாக தரக்கூடிய ஒரு வண்டி தான். ஒரு ஏழு பேர் தாராளமாக பயன் பண்ணக்கூடிய வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மேனுஃபேக்சரிங், இருபது ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கும். டிஎன் அறுபத்தொம்போது நம்பரில் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஜஸ்ட் ட்ரைவாக இருக்கும். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஆர்எக்ஸ் செட்டு. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி போஸ்டிங் பண்ணுறோட டூயல் ஏர்பேக் வந்துடும். அது போக தேர்ட் ரோ வரைக்கும் ஏசி வரும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், புஷ் ஸ்டார்ட் வந்துடும்.
சென்டர் லாக்கு, ரிமோட் கீ எல்லாமே வந்துடும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். வண்டிக்கு லோன் ஆப்ஷனே உண்டு. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஐம்பது வரைக்கும் இன்சூரன்ஸ் வேல்யூ இருக்குது. நம்ம ஒரு நாலு அறுபது ஐம்பது வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். பெஸ்ட் வெஹிக்கிளாக இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வந்து பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு நம்ம ஏனா காசில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மாருதி சுசுக்கியில் வேகனார் நம்ம ஷோரூமில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வண்டியோட இதை பார்த்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் தேர்ட் ஓனரில் இருக்கும். இதுக்கு பிராண்ட் நியூ டயர் இருக்குது. நம்ம மூணு நாலு டயருமே புது டயராக இருக்கும். அது போக ஏசி ஒர்க்கிங், எல்பிஜி ஃபிட்டடோட இருக்குது. வண்டியோட ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டிங்கு. வண்டி நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்குது. மாடல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கேட்டிருந்தோம். இதுவும் ஃபிக்சர் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். மாருதி வேகனார் வண்டி ஒரு மார்க்கெட்டில் டிமாண்டான வண்டி. இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவுமே இருக்காது. நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியை பார்க்கணும் விரும்புங்க நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலியை விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பெஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இதான் நம்ம ஷோரூமில் நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டில் டஸ்டர் பார்க்குறோம். இது வந்து ஒரு ஒன் டென் பிஎஸ், ஒரு சி ஆறு கியர் வந்துடும். இது சிக்ஸ் ஸ்பீடு கியர் கியர் box வந்துடும். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் நாலு ஓனரில் இருக்குது. வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. நம்ம நாலு ஓனர் அப்படிங்கிறனால இதுக்கு நம்ம ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் சொல்லியிருக்கோம். வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஆர்எக்ஸ் இசட்டு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைலேஜ் தரும். இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. வண்டியை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ண மாட்டீங்க. வண்டி இந்த வண்டிக்குமே லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஏஎன்ஆர் காசில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வந்து பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். அடுத்தது நம்ம ஷோரூமில் தொடர்ந்து ஒரு டஸ்டர் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பிஎஸ், அந்த வண்டியோட இது மைலேஜ் நல்லாயிருக்கும், பெஸ்ட் பெஸ்ட்டாக இருக்கும். வண்டி வந்து இது நல்ல ஒரு நாலு டயருமே பிராண்ட் நியூ டயராக இருக்குது. ஏசி பவர் சி பவரோட ஒரு நாலு வீலுமே அலாயில் போட்டு வச்சிருக்காங்க. வண்டி ஒரு நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த ப்ரைஸு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருந்தோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில். இதுக்குமே லோன் வசதி உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து ஒரு அஞ்சு பேர் போகக்கூடிய ஒரு மிட் எக்ஸ்யூவி கேட்டகரியில் தான் அந்த ரெனால்ட் டஸ்டர் வரும். நம்ம ஷோரூம்லேயே ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு வண்டி வச்சுருக்கோம். மூணு வண்டியுமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அது போக நேரில் வந்து பாருங்கள். பெஸ்ட்டாக உங்களுக்கு எது தோணுதோ அந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு மூணு வண்டி இருக்குது நம்ம ஷோரூமில். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன ரேட்டில் நம்ம நிற்க போகிறதில்ல. பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். லோன் வசதி உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து நீங்கள் என்கொயரி கேட்டாலும் என் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நம்மகிட்ட இன்றைக்கி சேலுக்கு வந்துருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வால்ஸ்வாகனில் டைகன் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், லோக்கல் நம்பர்லேயே இருக்குது. வண்டி ஒரு லோ மைலேஜில் தான் இந்த வண்டி இருக்குது நம்ம ஷோரூமில். வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இந்த வண்டியோட டைப் பார்த்தீங்கன்னா டாப் லைனில் one point zero one litre engine. வண்டி மேனுவல் கியர் பாக்ஸ் தான். மேனுவல் கியர் பாக்ஸ். மைலேஜுமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் வரைக்கும் தரக்கூடிய ஒரு வண்டி தான் இந்த வண்டி. வால்ஸ்வாகனில் ஒரு லேட்டஸ்ட் வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு தேடுறவங்க இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். வண்டி ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிளாக இருக்கும். ஒரு லோ மைலேஜ் செக்மெண்ட்லேயே நம்ம இந்த வண்டி நம்ம ஷோரூமில் நிற்கிது.
வண்டி கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா கேட்டிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். லோன் வசதி உண்டு. கிட்டத்தட்ட ஒரு eleven to eleven point five வரைக்கும் நம்ம லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் போட்டு கொடுத்துடலாம். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் ஒரு எந்த ஒரு ரீமார்க்கும் இல்லை. வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயருமே பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பிராண்ட் நியூ டயராக இருக்குது. வண்டி எடுத்தால் நீங்கள் ஜஸ்ட் அப்படி ட்ரை பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு ஒன் இயர் இருக்கிற மாதிரி லைவாக போட்டு கொடுத்துடலாம். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி நம்ம ஏஎன்ஆர் காசில் இருக்குது. நேரில் மிஸ் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. வணக்கம், நம்ம ஏஎன்ஆர் காசில் இன்றைக்கி நம்ம ஒரு செவன் சீட்டர் கலெக்ஷனில் ஒரு லோ லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் தான் இந்த வண்டி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து மகேந்திரா குவான்டோ. மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு ஒரு பதினெட்டு இருபது வரைக்கும் தாராளமாக தரக்கூடிய ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிளில் இந்த வண்டி நம்ம சூஸ் பண்ணலாம். வண்டி ஒரு full option vehicle, C eight, அஞ்சு வீல் அலாயில் வந்துடும். A C positive power window, A B S, air bag எல்லாமே வந்துடும். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. மாடலுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஏழு பேர் தாராளமாக பயணம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய வண்டி வேணும், ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்லனா அந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஏஎன்ஆர் கார்ஸ் நம்ம ஷோரூமில் தான் அந்த வண்டி இருக்குது. வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த ப்ரைஸ் மூணு இருபது கேட்டிருந்தோம். இப்போ அதுவுமே நம்ம ஒரு ப ஒரு டென் தௌசண்ட் குறைச்சி ஒரு மூணு பத்து அந்த ரேஞ்சில் நம்ம இது வரைக்கும் கேட்குறோம். அதுவுமே நம்ம ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வாங்க நேரில் வந்து பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இதுக்கு லோன் வசதி உண்டு. ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் நம்ம லோ லோக்கலில் இருக்க கஸ்டமருக்கு நம்ம ரெண்டு டு ரெண்டு ஐம்பது வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணி தரோம். நம்ம ஷோரூமில் அடுத்தால ஒரு வால்ஸ் வேகனில் ஒரு போலோ வண்டி தாங்க பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்கும். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தொம்போது, ஒரு ஃபேன்சி நம்பராகவே இந்த வண்டி நம்ம ஷோரூமில் இருக்குது. வண்டி ஒரு டீசல் வெஹிக்கிள், ஒரு ஹைலைன் டாப் மாடல் வண்டி தான் இந்த வண்டி. அலாய்வில் ஏசி பாசிட்டிவ் பவர் விண்டோட டுவெல் ஏர் பேக் வந்துடும். இன்டீரியர் சரி அவுட்லுக் சரி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் கேட்டிருந்தோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எஃப்சி ரெண்டுமே லைவில் தான் இருக்குது. உங்கள் பேருக்கே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்து எஃப்சி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ஒரு குட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும் அபோவ் தரக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான் அந்த வெஹிக்கிள். வண்டியை மிஸ் பண்ணாங்க, நேரில் வந்து பாருங்கள். வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தா ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலியில் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் நிறைய பேர் வண்டி கேட்டிருந்தாங்க. அதுக்கு இணங்க தான் நம்ம ஷோரூமில் இந்த வண்டி நம்ம எடுத்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் ஐ டென் ஐ டென் ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். ஏசி பவர்சிங் பவரோட இந்த வண்டி வந்துடும். வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தொம்போது, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட நம்பர் ஆஃப் ஓனர் ஓனர் தான் நாலு ஓனர் ஆகிட்டு நான் பட்ஜெட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேட்டிருக்கோம். எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி வரைக்கும் லைவாக இருக்குது. இன்சூரன்ஸ் நம்ம ஒன் இயர் இருக்கிற மாதிரி போட்டு கொடுத்துடலாம். அந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருந்த ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூவா கேட்டிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்து நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக தான் நம்ம கேட்குறோம். டயர் பாயிண்ட்லாம் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். பாடி லைனில் எந்த ஒரு டேமேஜ் இருக்காது. டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. ரஸ்ட் எதுவுமே இருக்காது. ஏசி நல்ல ஒரு குட் கண்டிஷன் இருக்குது. ஆடியோ மியூசிக்ஸ் வந்துடும். பவர்சிங் ஏசியோட இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு ஐ டென் வேணும் அப்படின்னா அந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். வண்டி நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. வண்டி திருநெல்வேலி ஏஎன்ஆர் கார்ஸில் இருக்குது. வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணி தரேன். டீசல் வெஹிக்கிளில் ஒரு ஃபுல் ஆப்ஷன் ஸ்விஃப்ட் வேணும் அப்படின்னு தேடுறவங்க நம்ம ஷோரூமில் ஒரு ரெண்டு வெஹிக்கிள் வச்சிருக்கோம். ஒன்று இல்லை ரெண்டு வெஹிக்கிள் இருக்குது. இது வந்து மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டிரைவாக இருக்கும். நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் தொண்ணூற்றி ரெண்டு திருச்செந்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. நம்பருமே பார்த்தீங்கன்னா ஒரு டூ டிஜிட்டில் ஒரு ஃபேன்சி நம்பராக இருக்குது. ஒரு full option vehicle, A C power power window, alloy wheel, A B A B S air bag, Central lock, remote key, button start, அது போக rear camera camera with audio music system, rear wiper வரைக்கும் வந்துடும். எல்லாமே ஒரு டாப் மாடல் தான். ZDI டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும் அபோவ் தரக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான். இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும். வண்டியில் எந்த ஒரு ரீமார்க்கும் கிடையாது, கம்ப்ளைண்ட் அது ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி எதுவுமே இருக்காது. வண்டி ஒரு நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த ப்ரைஸு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். லோன் வசதி உண்டு. கிட்டத்தட்ட நாலே முக்கால் டு அஞ்சு ரூபா வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலியை விசிட் பண்ணி பாருங்கள். ஒன்று இல்லை ரெண்டு வண்டி ஸ்விஃப்ட்டில் இருக்குது. ரெண்டுமே டாப் மாடல் தான். வண்டி மிஸ் பண்ணி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், டிஎன் எழுபத்தி ரெண்டு ஃபேன்சி நம்பரில் இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு. இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக் சம்திங் ட்ரைவாக இருக்கும். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். ஏசி போசி போரண்டோட நாலு wheel alloy wheel air bag A B S எல்லாமே வந்துடும். ஒரு ஒரு டாப் மாடல் டாப் மாடலில் வண்டி ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு இருபது கேட்டிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கும் லோன் வசதி உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு த்ரீ டு ஒரு மூணு லட்சத்துலேருந்து மூணு இருபத்தஞ்சி வரைக்கும் மூணு ஐம்பது வரைக்கும் லோன் கிடைக்கும். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வந்து பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். இன்றைக்கி நம்ம ஷோரூமில் ஒரு செடான் டைப் வெஹிக்கிளில் ஒரு லோக்கல் நம்பரில் ஒரு வண்டி வேணும் அப்படின்னு தேடுறவங்க இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒரு வண்டியோட என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் தாராளமாக பயன் பண்ணக்கூடிய ஒரு வண்டி தான் இந்த டாட்டா போ ஜஸ்ட்டு டீசல் வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு owner, local number, pure own board, tea சரண்டர்லாம் கிடையாதுங்க. வண்டி நாலு டயருமே புது டயராக இருக்குது. ஒன் இயர் இன்சூரன்ஸ் வர மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். அது போக பேட்டரி வந்து நியூ பேட்டரி இருக்குது வண்டியில். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்ல ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்கும். ஏசி பவர்சிங் பவர்ண்டோட ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். லோக்கல் நம்பரில் இருக்குது. நம்ம ஷோரூமில் இந்த வண்டிக்கு கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு நாற்பது கேட்டிருந்தோம். அது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வாங்க, நாலு லட்ச ரூபாய்க்கு கீழே உங்களுக்கு பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன். அது போக லோன் வசதி உண்டு. கிட்டத்தட்ட ஒரு மூணு டு மூணு ஐம்பது வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் கிடைக்கும். சிபில் நல்லா இருந்தால் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். வண்டி மிஸ் பண்ணாதீங்க. டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா பெஸ்ட்டாக தரக்கூடிய ஒரு டாட்டா ஜஸ்ட்டு, நல்ல ஒரு பாடி பில்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஏஎன்ஆர் காசில் இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி கேட்டு நேரில் வந்து சுற்றி பாருங்க. பெஸ்ட் வெஹிக்கிள் பெஸ்ட் ரேட் கிடைக்கும். செவன் சீட்டர் கலெக்ஷனில் ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் நம்ம ஷோரூமில் நம்ம இன்றைக்கி பார்க்குற வண்டி தான் மகேந்திரா ஸ்கார்பியோ. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸு இல்லை, ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். அந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருந்த ப்ரைஸு ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்டிருந்தேன். அந்த ப்ரைஸ் இல்லை, ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கேட்க, அதுவும் இல்லை, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை ஃபிக்ஸட் ப்ரைஸாக கொடுத்துடலாம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. மூணு ஓனரில் இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர், நாலு வீல் அலாய் வீல் இருக்கும். ஏசி பாசிட்டிவ் பவர்ண்டோ வந்துடும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பெரிய வண்டி செவன் சீட்டில் ஒரு ஒயிட் கலரில் வண்டி கிடைக்காது. வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஏஎன்ஆர் கார்ஸில் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. என்கொயரி கேட்டு நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நம்ம ஷோரூமில் கமர்ஷியல் வெஹிக்கிளில் நம்ம ஷோரூமில் இப்போ இருக்கிற அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் கேரில் ரெண்டு வண்டி இருக்குது. ஒன்று டீசல், ஒன்று பெட்ரோலு. அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, நாலு டயருமே புதுசு.
பிராண்ட் நியூ டயர் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு வருஷம், எஃப்சி எடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் இருக்குது. இப்போ தொட்டி ஆங்கிள் எல்லாமே வண்டி நல்லாயிருக்கும். எந்த ஒரு வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. வண்டி கிலோமீட்டர் எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருந்தேன். அது பிக்சர் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வாங்க, நாலு முப்பதுக்கு கீழே பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். லோன் வசதி உண்டு. ஒரு மூணு டு மூணு முக்கால் வரைக்கும் அந்த வண்டிக்கு லோன் கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெட்ரோல் சூப்பர் கேரி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. இது ஆறு மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா டயர் எல்லாமே நாலு டயருமே ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் நீங்கள் சொல்ல முடியாது. இதுவுமே லிட்டருக்கு மைலேஜ் பதினஞ்சு வரைக்கும் தரக்கூடிய ஒரு வண்டி தான். ஒரு பர்சனல் யூஸ், ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க ஒரு தண்ணி டேங்க் எடுத்து ஓட்டணும் அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். வண்டி மெயின்டெனன்ஸே இருக்காங்க. மாருதி வண்டி சூப்பராக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு வண்டியுமே தங்க மாதிரி நம்ம வண்டி ஷோரூமில் நிற்கி, ஏஎன்ஆர் காசில் நிற்கி திருநெல்வேலியில். வண்டி மிஸ் பண்ணாங்க, லோன் வசதி எல்லாம் பண்ணி தரேன். ஒரு டிரைவராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஓனர் ஆகணும்னா ஒரு Aadhaar card, PAN card, driving licence, CIBIL நல்லா இருந்தது அப்படின்னா பெஸ்ட் ரேட்டுக்கு நான் பெஸ்ட்டாக லோன் பண்ணி தரேன். வண்டியை வச்சு நீங்கள் ஒரு குடும்பத்தை ஓட்டலாம். அந்தளவுக்கு ஒரு கமர்ஷியல் செக்மெண்ட்டில் நம்ம ஷோரூமில் இன்றைக்கி ரெண்டு வண்டி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் சர்வீஸ் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். நன்றி, வணக்கம். இன்றைக்கி நம்ம ஷோரூமில் இருக்கிற எல்லா வெஹிக்கிளுமே ஒன் பை ஒன்னாக நம்ம வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். நிறைய கலெக்ஷன் ஆஃப் வெஹிக்கிள் இருக்குது. அது போக மந்த்லி நம்ம ஒரு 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 வீடியோ ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அடுத்தடுத்து வண்டி வர எடுக்க கொடுக்கும். நிறைய வண்டிகள் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் மாதம் மாதம் வண்டிகள் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கும். அதில் இருக்கிற வண்டியும் சரி, இல்லாத வண்டியும் சரி, இந்த வண்டி இந்த வீடியோவில் நம்ம எல்லா வண்டியுமே டீட்டெயிலாக பார்த்துருப்போம். நான் சொன்ன ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். லோன் வசதி எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வண்டி நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்து போகிற மாதிரி ஒரு பெஸ்ட்டாக ஒரு விலை கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் நானும் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வண்டி கொடுத்துடலாம். வண்டி எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்காது. வண்டி அதேமாதிரி நீங்கள் நம்பி எடுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் தான் நம்ம எடுத்து சேல் பண்ணுவோம். ஏன்னா ஒரு பணம் போட்டு கார் வாங்குறவங்க ஒரு பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே தான் நம்மளும் நினச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தொழிலில் நம்ம நல்ல ஒரு நல்லா பண்ணணும் அப்படிங்கிற செக்மெண்ட்லேயே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்பி வாங்க, தைரியமாக எடுக்கலாம். வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டி வீடியோவில் பார்த்தது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஏஎன்ஆர் கார்ஸ் மேலப்பாளையத்தில் அமைஞ்சிருக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போட்டு நீங்கள் என்கொயரி கேட்டாலும் நான் ரிப்ளை பண்ணுவேன். Any time nine to nine எப்படினாலும் நீங்கள் கால் பண்ணி என்ன என்கொயரி கேட்டுக்கலாம். இப்போ லோன் வசதி ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே இருந்தால் லோன் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் நல்லா இருந்தாலும், சிபிலில் சின்ன விஷயங்கள் டிஃபால்ட் இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம். என்ன அப்படிங்கிறத நீங்கள் என்கொயரி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்பதான் ஒரு வண்டியோட குவாலிட்டி எப்படி இருக்குது, என்ன பட்ஜெட்டில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு விரிவாக நான் சொல்ல முடியும். வீடியோவில் நம்ம ஒரு அறிமுகத்துக்காண்டி சொல்லியிருக்கோம். அதனால் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலியில் பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் வெஹிக்கிளாக கிடைக்கும். தொடர்ந்து ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி, வணக்கம்.